எல்லாருக்கும் வணக்கம். TMC யோட சேலம் சைட்டு அதோட அப்டேட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோ. இதுதான் நம்மளோட சைட்டு. இந்த சைட்டு வந்து கந்தம்பட்டி பைபாஸ் அந்த பிரிட்ஜு கீழே இருக்குது. பக்கத்தில் பென்ஸ் கார் சர்வீஸ் சென்டர் இருக்குது. பின்னாடி வந்து ப்ரொஃபஷனல் கொரியர்ஸ் இருக்கும். இந்த சைட் வந்து நமக்கு கொஞ்சம் அடிப்படை வசதிகளோடய கிடச்சிது. ஒரு பெரிய காம்பவுண்டு, கேட்டு, ஒரு 2 ரூமு இந்த மாதிரி இருக்க மாதிரி கிடச்சிது. நம்ம அதை எடுத்து நம்மளோட செட்டப்புக்கு தேவையான மாதிரி அதை நம்ம தயார்படுத்திக்கிட்டோம். சமீபமாக வந்து போன வாரம் இந்த சைட்டோட வேலை எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக நம்ம டீம் எல்லோரும் போயிருந்தோம். அந்த ஷெட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக பிரிச்சுட்டு ஃபுல்லாக நம்மளோட செட்டப்பில் பண்ணிட்டு ஒரு ஸ்லாட்டர் பாயிண்ட்டு, அதாவது ஆடு அறுக்கிறதுக்கு தேவையான ஒரு ஸ்லாட்டர் பாயிண்ட்டு, அடிஷ்னலாக bathroom facilities, office room, office billing desk, இந்த மாதிரி வந்து அந்த ஃபெசிலிட்டிஸை இன்னும் கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டோம். வேலை வந்து கிட்டத்தட்ட இன்னொரு 10 நாள் வேலை பாக்கி இருக்க மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லாமே ஓரளவு முடிஞ்சிருச்சு. ரேம்ப்பு, ஆடுகளை கொண்டு வந்து இறக்க ரேம்ப் வந்து கடைசியில் கொண்டு வந்து வச்சாச்சு. இந்த சைட்டு எப்படி இருக்குது அப்படின்னா, நல்ல நீளமான சைட்டு. ஃபுல் ட்ரக்கு உள்ளே வந்து நல்லா நிற்கலாம். நிறைய வண்டி வாகனங்கள் நிறுத்தலாம். அதே மாதிரி பட்டிகளோட எண்ணிக்கையும் வந்து நம்ம இந்த வாட்டி அதிகப்படுத்தியிருக்கோம். பட்டிகளோட சைஸை கொஞ்சம் சின்னதாக்கி பட்டிகளோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தியிருக்கோம். சீக்கிரமே துவக்க விழா அழைப்புதலோடு உங்கள் எல்லாரையும் நேராக வந்து சந்திக்கிறோம். நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கணும். மற்ற கிளைகளுக்கு கிடைச்ச TMC யோட கிளைகளுக்கு கிடைச்ச அதே ஆதரவு சேலமுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். உங்களோட ஆதரவு தான் எங்களோட மிகப்பெரிய பலமே. சீக்கிரமே சந்திப்போம்.